pappali palam நீண்ட காலமாக சூப்பர் ஃப்ரூட் என பலராலும் அழைக்கப்படுது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள். இதில் வைட்டமின்கள் A, C, E, anti oxidant, செரிமான நொதியான பப்பேன் ஆகியவை உள்ளது. செரிமானத்திற்கு உதவுவது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துவது, சருமத்தை பளபளப்பாக மாற்றுவது, இப்படி பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது pappali palam. ஆனால் இந்த pappali palam ஒரு சிலருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுது. இதை அதிக அளவில் சாப்பிடும் பொழுதோ இல்லை பழுக்காமல் சாப்பிடும் பொழுதோ சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது. கர்ப்பிணி பெண்கள் பழுக்காத பப்பாளி இல்லைன்னா பாதி அளவு பழுத்த பப்பாளியை சாப்பிடக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏன்னா இதில் லேட்டெக்ஸ் மற்றும் கருப்பை சுருக்கங்களை தூண்டக்கூடிய அதிக அளவு பப்பேன் உள்ளது. இது பிரசவத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. இதனால இதை கர்ப்ப காலத்தில் தவிர்ப்பது நல்லது என பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இது தீவிர இதய பிரச்சனை இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. பப்பாளியில இயற்கையாகவே சயோஜெனிக் சேர்மங்கள் காணப்படுது. இது வளர்சிதை மாற்றத்தின் பொழுது ஹைட்ரஜன் சயனைடை வெளியிடக்கூடும். பொதுவாக மக்களுக்கு இது பாதிப்பில்லாதது. ஆனால் ஒழுங்கற்ற இதய துடிப்பு இருப்பவர்கள், பிற இதய பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதுபோல இதய நோய்க்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சில பரிந்துரைக்கப்பட்ட இதய மருந்துகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என சொல்லப்படுது. இதய நோயால் பாதிக்கப்படுபவர்கள் உணவில் பப்பாளியை சேர்ப்பதற்கு முன்பாக உங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது என சொல்லப்படுது. அதுபோல ஒவ்வாமை பிரச்சனை இருப்பவர்கள், குறிப்பாக பப்பாளி பால் ஒவ்வாமை பிரச்சனை இருப்பவர்கள் இதை சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. ஒவ்வாமை பிரச்சனை இருப்பவர்களுக்கு இதை சாப்பிடும் பொழுது அரிப்பு, தும்மல், ஒரு சில அரிதான சந்தர்ப்பங்களில் கடுமையான சுவாச கோளாறு வரை ஏற்படுவதா சொல்லப்படுது. அதுபோல ஹைப்போதைராய்டிசம் பிரச்சனை இருப்பவர்களும் பப்பாளியை சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. பப்பாளியில் இருக்கக்கூடிய சில சேர்மங்கள் தைராய்டு ஹார்மோன் செயல்பாட்டில் பிரச்சனையை ஏற்படுத்துவதா சொல்லப்படுது. இது சோர்வு, வளர்சிதை மாற்றத்தில் பிரச்சனைகள் போன்றவற்றை ஏற்படுத்துது. மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம தொடர்ந்து ஹைப்போதைராய்டிசம் பிரச்சனை இருப்பவர்கள் இதை சாப்பிடும் பொழுது தைராய்டு பிரச்சனையை இன்னும் அதிகரிப்பதா சொல்லப்படுது. அதுபோல சிறுநீரக கற்கள் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளவர்கள் இதை சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. பப்பாளியில வைட்டமின் சி நிறைந்து காணப்படுது. இது பலருக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியது. ஆனா சிறுநீரக கற்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பவர்களுக்கு இது பிரச்சனையை ஏற்படுத்துவதா சொல்லப்படுது. அதிகப்படியான வைட்டமின் சி உடல்ல ஆக்சலேட்டுகளாக மாற்றப்படுது. இது கால்சியத்தோட பிணைந்து சிறுநீரக கற்களை உருவாக்கக்கூடும் என சொல்லப்படுது. உங்களுக்கு சிறுநீரக கற்கள் ஒரு பிரச்சனையாக இருந்தால் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என சொல்லப்படுது. பப்பாளி அதிக அளவு ஆரோக்கிய நன்மைகள் கொண்டதுதான். இருந்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் பப்பாளியை எடுத்துக்கொள்ளும் பொழுது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது என ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. அதனால பிரச்சனை என நினைத்து பப்பாளியை தவிர்க்காம அதை சாப்பிடலாம். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உடனே கவனிப்பதும் நல்லது.